அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக கெட்ட பழக்கங்களில் இந்த ஸ்மோக்கிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலையே மிக வேகமாக உயர் ரத்த அழுத்தமோ அல்லது அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஈஸியாக இது வழிவகுக்கும். இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து யோசிச்சிருக்க மாட்டோம். பொதுவாக ஸ்மோக் பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த புகையோடு சேர்த்து பலவிதமான கெட்ட உடலுக்கு தேவையில்லாத வாயுக்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ளே வந்து போகும். ஆனால் நம்ம உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் தான். இந்த உடம்பு வந்து இந்த உடலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆக்சிஜனுடைய தேவையின் காரணமாக நுரையீரலில் அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆல்வியோலைன்னு சொல்லுவோம். அந்த ஆல்வியோலையில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைக்ரோ கேபிலரிஸ் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மெம்பரேன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆக்சிஜனை வந்து பிரித்து எடுக்கும். அப்படி பிரித்து வந்து எடுத்துட்டு இது இந்த ஆர்பிசியோட சேர்ந்து ரத்த ஓட்டத்தில் வந்து கலந்து வந்து போகும். இது வந்து இயற்கையாக நடக்கக்கூடியது. இதுவே புகைப்பிடிப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆல்வியோலை வரைக்கும் வந்து போகக்கூடிய மூச்சு காற்று வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கியமாக குறைவாக வந்து இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மைக்ரோ கேபிலரிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே உட்புற சுவர்களில் இருக்கக்கூடிய அந்த எபித்தீலியல் லைனிங் செல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சின்ன சின்ன செல்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா இதில் மேலே இருக்கிற அந்த மியூக்கஸ் லேயர் சொல்லி வந்து ஒரு சளி போன்ற திரவம் வலுவலுன்னு வந்து இருக்கும். அந்த திரவத்தை வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ண விடாமல் அதை வந்து குறைக்கும். இதுதான் முதல் பிரச்சனை. இதனால என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா அந்த எபித்தீலியல் லைனிங் செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே ட்ரையாக வந்து இருக்கும். இந்த ட்ரையாக வந்து இருக்கும் பொழுது இந்த செல் சுவர்கள் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து நடக்கிறது கொஞ்சம் தடுத்து நிப்பாட்டப்படும். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த மைக்ரோ கேபிலரிஸ் அதில் இருக்கக்கூடிய எபித்தீலியல் லைனிங் செல்ஸ் இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேமேஜ் ஆகி இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிளட் கிளாட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைக்ரோ வந்து பிளட் கிளாட் வந்து உருவாக்கும். இது நாளாக நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தில் கலந்துச்சு அப்படின்னீங்கன்னா பெரிய பிளட் கிளாட்டாக உருவாகி இது எங்கேயாவது போய் அடைப்பை ஏற்படுத்தும். இப்படி ஏற்படுத்தக்கூடிய அடைப்பு மூளையில் அங்கே இருக்கிற ரத்த குழாயில் வந்துச்சு அப்படின்னீங்கன்னா அது பக்கவாதத்தை ஏற்படுத்தும். Thank you for வாட்சிங் your video. Thank you very much.